மருத்துவ படிப்பு தொடர்பாக புதிய கட்டணங்களை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு விடுதி, உணவு, போக்குவரத்து, இதர வகை கட்டணம் என 4 பிரிவுகளின் கீழ் புதிய கட்டணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சங்கரன் வழங்கி கேட்கலாம். சங்கரன், வணக்கம். புதிய கட்டணம் தொடர்பாக தமிழக அரசின் அறிவிப்பில் என்னென்ன தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது? இதில் ஏனும் கடந்த வருடத்தை காட்டிலும் மாற்றம் ஏதேனும் செய்யப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் கல்பனா முனியாண்டி. தற்போது தமிழகத்தில் மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான கலந்தாய்வு துவங்கி இருக்கிறது. நேற்று சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடந்து முடிந்தது. மற்ற மாணவர்களுக்கு இணைய வழியில் கலந்தாய்வு என்பது துவங்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு விடுதி கட்டணம், உணவு கட்டணம், போக்குவரத்து கட்டணம், இதர கட்டணம் என்று 4 வகைகளில் ஆண்டுதோறும் மாதந்தோறும் வசூலிக்கப்பட வேண்டிய புதிய கட்டண விவரங்களை மருத்துவ கல்வி இயக்குநரகம் வெளியிட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி தமிழகத்தில் மொத்தம் 22 தனியார் மருத்துவக் கல்லூரிகள், 4 தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் மற்றும் 20 தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இந்த கல்லூரிகளுக்கு இந்த கட்டணங்களானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி விடுதி கட்டணமாக குறைந்தபட்சம் ஒரு ஆண்டுக்கு 60,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 2,50,000 ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. உணவு கட்டணமாக 70,000 ரூபாய் முதல் 1,35,000 ரூபாய் வரையும், போக்குவரத்து கட்டணமாக 50,000 ரூபாய் முதல் 1,75,000 ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதர கட்டணம் என்ற பெயரில் குறைந்தபட்சம் 36,000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 3 லட்சம் ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. பல் மருத்துவக் கல்லூரிகளுக்கு மட்டும் இந்த கட்டணங்கள் அனைத்துமே சற்று குறைவாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த மற்ற 22 தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்குத்தான் அதிக அளவிலான இந்த கட்டணங்கள் எல்லாம் நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல்களை, இந்த புதிய கட்டண விவரங்களை ஒவ்வொரு தனியார் மருத்துவக் கல்லூரியும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் அரசு அறிவுறுத்தி இருக்கிறது. தற்போது கலந்தாய்வு நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த புதிய கட்டணங்கள் வெளியாகி இருப்பது மாணவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கல்பனா.
தகவல்களுக்கு நன்றி சங்கரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.